சுவைக்கலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் பேரிச்சம்பழம் நல்லா விதைகள்லாம் நீக்கிட்டு நல்லா சுடுபால் ஒரு கப் ஊற்றி ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பவுலில் 2 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பேரிச்சம்பழமே பிடிக்காத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இந்த ரெசிபி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 முட்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் கூட ஒன்னில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் ஒரு 15 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். எனக்கு பேரிச்சம்பழத்தோட இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும் இந்த டிஷ்க்கு. உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து இந்த சமயத்தில் ஒரு அரை கப் நாட்டு சர்க்கரை இல்லை சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பீட் பண்ண பீட் பண்ண முட்டை வந்து இந்த அளவு நுரையாக வரும். இந்த அளவு நுர வர அளவு பீட் பண்ணிக்கணும். எனக்கு இந்த மாதிரி நுர வர ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த முட்டையில் நம்ம அரைச்சி வச்ச பேரிச்சம்பழ விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொறுமையாக இதை கலந்து விட்டுக்கலாம். பேரிச்சம்பழ விழுதும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி ஒரே சைடாக பொறுமையாக கலக்கணும். அந்த முட்டையோட இந்த ஃபோம்னஸ் வந்து நம்மளுக்கு போகக்கூடாது. இந்த டிஷ்க்கு வந்து அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலந்தோடனே இதில் வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த கப்பில் பேரிச்சம்பழம் எடுத்தேனோ அந்த கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ராகி மாவு இல்லை மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஹெல்த்தியாக செய்கிறதுனால நான் கோதுமை மாவு ஆட் பண்ணிவிட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நான் இதை வந்து கலந்துக்கிறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப உங்ககிட்ட வந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு அடம் பிடிப்பாங்க. நான் சொல்கிற மெத்தடு மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது ஒரு கேக் டின்னில் லைட்டாக நெய் தடவிட்டு கோதுமை மாவை டக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம இந்த கலவையை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பபுள்ஸ் வராமல் இருக்க ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக வந்து கலந்துட்டு நம்மளுக்கு பிடிச்சமான நட்ஸை வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முந்திரி, பிஸ்தா எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 2 வாட்டி லைட்டாக தட்டி கடாயை வந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கடாயில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சுவையான ஸ்பாஞ்சியான கேக் ரெடி ஆகிடும். நீங்கள் முட்டையை வந்து எவ்வளோக்குள்ளே ஸ்போமாக அடிக்கிறீங்களோ அந்தளவு கேக் சாஃப்டாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைங்களுக்கு ஜங்க் ஃப்ரூட்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.